அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். எழுபத்தி மூன்றாவது பாடல். போக்கும் வரவும் இரவும் பகலும் புறம்பும் உள்ளும் வாக்கும் வடிவும் முடிவும் இல்லாத ஒன்று வந்து வந்து தாக்கும் மனோலயம்தானே தரும் எனை தன் வசத்தே ஆக்கும் அருமுகவா சொல்லொணாத இந்த ஆனந்தமே. விளக்கவுரை. இந்த பாடல் ஒரு பக்தி உணர்வுடன் ஆன்மீக உண்மையை விளக்கும் கவிதையாகும். இங்கு பக்தன் இறைவன் தரும் ஆனந்தத்தை விவரிக்கிறார். போக்கும் வரவும் இரவும் பகலும் புறம்பும் உள்ளும், இது என்னை குறிக்கும் வரிகள். நான் இருக்கும் வாழ்க்கை என்பது போகும் வரும் என் வாழ்க்கையில் ஏற்படும் எல்லா மாற்றங்களும், இன்பம் துன்பம் தோல்வி வெற்றி போன்றவை இரவும் பகலும் காலம் எனும் ஓட்டத்தில் தினமும் கடக்கின்ற இரவும் பகலும் புறம்பும் உள்ளும் என் உடலில் வெளிப்புற நிகழ்வுகளும் உள்ளே நடக்கும் மனதின் எண்ணங்களும் இவை அனைத்தும் என் வாழ்க்கையின் முழு அமைப்பு யாவும் இறைவன் அருளின் பின்விளைவாகவே இருக்கின்றன என்கின்ற உணர்வுக்கு நான் வந்துவிட்டேன். வாக்கும் வடிவும் முடிவும் இல்லாத ஒன்று வந்து வந்து இங்கு இறைவனை பற்றி சொல்கிறார். வாக்கால் சொல்ல முடியாத ஒன்று, உருவம் காட்ட முடியாதது, எந்த ஒரு துறைக்கும் முடிவு இல்லை. அதாவது பரம்பொருள் என்பது வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. எந்த ஒரு உருவத்தாலும் சிற்பம், படம், எண்ணம் கட்டுப்படுத்த முடியாதது. ஆரம்பமும் முடிவும் இல்லாதது. இத்தகைய ஒரு பேராற்றல், ஒரு பரம உண்மை என் வாழ்க்கைக்கு வந்துவிட்டது. தாக்கும் அனோலயந்தானே தரும் என்னை தன் வசத்தே. அந்த பரம்பொருள் என் உள்ளத்தை நன்கு தாக்கியது, போதையாய் பரவசத்தால் ஆட்கொண்டு விட்டது. அந்த பரவசயம் மனோலயம் எனப்படுகிறது. அதாவது இசையின் எல்லை புள்ளியில் காணப்படும் பரம நிசப்த அமைதி. ஓரளி கதிர் போல மனதை குழப்பமின்றி நிம்மதிக்கு இட்டு செல்லும் நிலை. இதனால் நான் என்ற எனக்கே தெரியாமல் என்னை அன்புடன் அதன் வசமாக தன்னடிமையாக்கிவிட்டது. நான் இனி என் மனதிற்கே உரியவன் இல்லை. நான் இறைவனுக்கே சொந்தமானவன். ஆக்கும் அருமுகவா சொல்லொணாத இந்த ஆனந்தமே. இந்த அனுபவம், இந்த ஆனந்தம் எவ்வளவு நம்மால் புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு பரந்தது என்றால் இதை சொல்ல முடியாது. இதற்கு மாறாக எதுவுமே இல்லை. மறுமுகம் இல்லை, வாசல் இல்லை. அதாவது இந்த ஆனந்தத்தை சேர்ந்து அனுபவிக்க நம்மால் வழி கண்டுபிடிக்க முடியாது. அது நம்மிடம் வந்து சேர்ந்தால் மட்டுமே நம்மால் உணர முடிகிறது. இது ஒரு அதீத ஆன்மீக நிலையை குறிக்கிறது. தற்பர அனுபவம். மனிதன் தன்னை மறந்து பரம்பொருளுடன் ஒன்றாகி போன நிலை. என் வாழ்க்கையின் எல்லா பரிமாணங்களையும் கடந்து வார்த்தைகளாலும் உருவங்களாலும் விவரிக்க முடியாத பரம்பொருளான இறைவன் என்னை அடைந்து என்னை முழுமையாக தன் வசமாக ஆக்கிவிட்டான். இது நான் சொல்ல முடியாத அளவிற்கு மிக உயர்ந்த ஆனந்தம். இது ஒரு உணர்வு பூர்வமான ஆன்மீக விளக்கம் கொண்ட பாடல். இதை படிக்கும் ஒருவர் இறைவனின் அருளால் வாழும் தன்மை, அந்த வாழ்வின் மேலான அமைதி மற்றும் அதில் அடையும் ஆனந்தத்தை மெய்ப்பொருளாக உணர முடியும். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.